Hi friends, welcome to Selvi Mano's Lifestyle. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, வாழைப்பூ முருங்கைக்கீரை வச்சு ஒரு பக்கோடா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் அது ஃபஸ்ட் டைம் வந்துட்டு என் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா என்னோடய வீடியோ எல்லாமே நீங்கள் வந்து பார்க்கலாம். வாங்க நம்ம வந்து இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வாழைப்பூ பக்கோடா செய்கிறதுக்கு நமக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படின்னா, பாருங்கள், வாழைப்பூ எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து 2 பூவோட அளவு. ஒரு கப் முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப் கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 1/4 கப் அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, பூண்டு ஒரு 4 பல் தட்டி வச்சுருக்கேன். பாருங்கள், பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க, நம்ம பக்கோடா செய்கிறதுக்கு எல்லா பொருளும் வந்துட்டு எடுத்துட்டோம். இப்போ இது எல்லாத்தையும் வந்துட்டு ஒன்று ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு வாழைப்பூ வந்து நான் ரெண்டு ரெண்டாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு மாதிரி சாப்பிட நல்லா இருக்காது. அதனால் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். அதில் ஃபஸ்ட்டு முருங்கைக்கீரையை போட்டுக்கலாம். அடுத்து நம்ம வெட்டி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, ஒரு தட்டி வச்சுருந்த பூண்டு எல்லாத்தையும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கப் கடலை மாவும் வந்துட்டு போட்டுக்கலாம். இந்த ஒரு கப் கடலை மாவு வந்துட்டு எனக்கு 2 பூவுக்கு சரியாக இருக்கும். வருங்க. அடுத்து ஒரு 1/4 கப் வந்துட்டு அரிசி மாவு வந்துட்டு போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா வந்துட்டு கொஞ்சம் பெருங்காயம் வந்துட்டு போட்டுக்கலாம். பெருங்காயம் கண்டிப்பாக போடுங்க. ஏன்னா வந்துட்டு எண்ணெயில் பொரிக்கிறதுனால உங்களுக்கு சீக்கிரமாக செரிமானம் ஆகிறதுக்காக பெருங்காயம் வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நமக்கு தேவையான அளவு வந்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். முதல்ல உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பத்தலைன்னா வேணால் பிசைஞ்சதுக்கப்புறம் கூட நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்துட்டு மிளகா பொடி சேர்த்துக்கலாம். மிளகா பொடி வந்துட்டு இப்போ நான் வீட்டில் இருக்க மிளகா பொடி தான் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட தனி மிளகாத்தூள் இருந்தாலும் நீங்கள் அதுவே வந்து சேர்த்துக்கலாம். காரம் வந்துட்டு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. எனக்கு பச்சை மிளகா பிடிக்குன்றதுனால நான் பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். ஒரு வேளை உங்களுக்கு பச்சை மிளகா பிடிக்காது அப்படின்னா நீங்கள் பச்சை மிளகா சேர்க்காம அதுக்கேற்ற மாதிரியே வந்து நீங்கள் மிளகா பொடி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், எல்லாமே மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நமக்கு வந்து அந்த கீரை அலசி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதுலேயும் வந்து கொஞ்சம் தண்ணி இருக்கும். வாழைப்பூவும் நல்லா ஊற வச்சு தான் எடுத்துருந்தோம், அதுலேயும் கொஞ்சம் தண்ணி இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம அதுலேயே வந்துட்டு எல்லாத்தையும் கிளறி விட்டோம்னா கொஞ்சம் ஈரப்பதத்துலேயே வந்து நல்லா பிசைஞ்சிடலாம். அதுக்கப்புறமா நம்ம நிறையா தண்ணி ஊற்றாமல் கொஞ்சமாக மட்டும் தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா இது வந்து பஜ்ஜி போடுற மாதிரி பதத்தில் வந்துடக்கூடாது. அதனால் வந்துட்டு கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிக்கோங்க. ஒரேடியாக வந்துட்டு ஊற்றிடாதீங்க. பாருங்கள், நான் கொஞ்சோண்டு தான் தண்ணி ஊற்றினேன். அதுக்கப்புறம் எதுவுமே ஊற்றவே இல்லை. பாருங்கள், கரெக்டாக வந்துடுச்சு. இப்படி எடுத்து போட்டு பார்த்தீங்கன்னா அப்படி இப்படி கொஞ்சம் விழுற மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்துட்டு பக்கோடா கரெக்டாக வரும். அவ்வளோதாங்க, பக்கோடா மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு வாணலை வந்து அடுப்பில் வச்சு எண்ணெயை விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா எடுத்து பாருங்கள். அப்படி அப்படியே போட்டுருங்க. ரொம்ப அப்படியே உதிரி உதிராக போடணும்னு இல்லை, அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் போட்டோம் அப்படின்னா அதுவே வந்துட்டு வந்துடும். நீங்கள் வந்துட்டு அப்படியே தனியாக வந்துட்டு போட்டதுக்கப்புறமா உடச்சி விடணும் அப்படின்லாம் இல்லை, அதுவாகவே வந்துட்டு நல்லா பிரிஞ்சு வந்துடும். நீங்கள் அதனால் உங்களுக்கு எவ்வளோ அளவு தேவையோ நீங்கள் அவ்வளோ அளவு போட்டுக்கோங்க. ஒன்றோட ஒன்று ஒட்டிட்டு அப்படிலாம் இருக்காது. பாருங்கள், நல்லா வந்துட்டு வெந்துட்டுருக்குது. நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி விடுங்க. மொறு மொறுன்னு வந்த உடனே எடுத்துடுங்க, கலர் மாறிடும். பாருங்கள், இப்போ நல்லா வந்துட்டு கலர் மாறிடுச்சு. பக்கோடா நல்லா வெந்துடுச்சு. பாருங்கள், எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. பாருங்கள், அப்படியே உங்களுக்கு ஆனியன் பக்கோடா விட அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். உள்ளே வாழைப்பூ இருக்கிற அந்த துவர்ப்பே உங்களுக்கு தெரியாது. நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மெத்தடில் செஞ்சீங்க அப்படின்னா. இதை வந்து நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாக சாப்பாட்டுக்கு தொட்டுக்க குழந்தைங்களுக்கு கொடுத்து அனுப்பலாம். குழந்தைங்க வீட்டில் செஞ்சீங்கன்னு சொன்னால் நம்பவே மாட்டாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரே ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வாழைப்பூ முருங்கைக்கீரை இது ரெண்டையுமே குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம். ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இது ரெண்டில் இருக்க சத்துமே வந்துட்டு குழந்தைங்களுக்கு ஃபுல்லாக போயிடும். அதனால் நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா.